இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. நம்மளுக்கான சப்ஸ்கிரைபரை இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருங்க. Hello viewers, I P L T twenty தொடரின் பனிரெண்டாவது சீசன் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்று வருகிறது. மொத்தம் ஐம்பத்தாறு போட்டிகள் கொண்ட இந்த தொடரின் நாற்பத்தோராவது போட்டியான நேற்றைய போட்டியில் தோனி தலைமையிலான சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் கேன் வில்லியம்சன் தலைமையிலான சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியும் மோதியது. சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்ற சென்னை அணியின் கேப்டன் தோனி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தார். இதனையடுத்து முதலில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு பாரிஸ்டோ ரன் எதுவும் எடுக்காமல் விக்கெட்டை இழந்து ஏமாற்றம் கொடுத்தார். மற்றொரு துவக்க வீரரான டேவிட் வார்னர் நாற்பத்தைந்து பந்துகளில் ஐம்பத்தி ஏழு ரன்கள் எடுத்திருந்த போது தோனியின் மின்னல் வேக ஸ்டெம்பிங்கில் சிக்கி விக்கெட்டை இழந்தார். டேவிட் வார்னர் விக்கெட்டை இழந்தாலும் இறுதி வரை ஆட்டமிழக்காமல் மணிஷ் பாண்டே நாற்பத்தொன்பது பந்துகளில் மூன்று சிக்ஸர் மற்றும் ஏழு பவுண்டரியுடன் எண்பத்தி மூன்று ரன்கள் எடுத்து கை கொடுத்ததன் மூலம் நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர் முடிவில் மூன்று விக்கெட்டுகளை இழந்த ஹைதராபாத் அணி நூத்தி எழுபத்தி அஞ்சு ரன்கள் எடுத்தது. இதனையடுத்து நூத்தி எழுபத்தி ஆறு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற எட்டக்கூடிய இலக்கை துரத்தி களமிறங்கிய சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு டூப்ளசிஸ் ஒரு ரன்னில் விக்கெட்டை இழந்து ஏமாற்றம் கொடுத்தாலும் மற்றொரு துவக்க வீரரான சேன் வாட்சன் தொண்ணூத்தாறு ரன்கள் எடுத்து கை கொடுத்தார். இவரை போல் சுரேஷ் ரெய்னாவும் தனது பொறுப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி முப்பத்தி எட்டு ரன்கள் எடுத்ததன் மூலம் பத்தொன்பது புள்ளி ஐந்து ஓவர்களில் இலக்கை அடைந்த சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ஆறு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் அசத்தல் வெற்றி பெற்றது. ஹைதராபாத் அணியுடனான இந்த வெற்றி குறித்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் கேப்டன் தோனி அவர்கள் பேசும்போது, இந்த போட்டியில் பந்து வீச்சாளர்கள் மிக சிறப்பாக செயல்பட்டனர். அதேவேளையில் பேட்டிங்கில் நிறைய முன்னேற்றங்கள் தேவை. பிளே ஆஃப் சுற்றுக்கு நெருங்கிவிட்ட நிலையில் பேட்டிங்கில் நிச்சயம் கவனம் செலுத்தியே ஆக வேண்டும். சேன் வாட்சன் மிக அருமையாக விளையாடினார். அவர்தான் எங்களுக்கு இன்றைய வெற்றியை தேடிக் கொடுத்தார். எனது வெற்றியின் ரகசியத்தை பற்றி இப்பொழுது கூற முடியாது. இப்பொழுது மட்டுமல்ல, நான் ஓய்வு அறிவிக்கும் வரையில் என்னால் அதை கூற முடியாது. எனது ரகசியத்தை வெளிப்படுத்திவிட்டால் அடுத்து எந்த அணியும் என்னை விலை கொடுத்து வாங்க முன்வராது. அடுத்தடுத்த போட்டிகளிலும் சிறப்பாக செயல்படுவோம் என்றார். மேலும் இந்த தகவல் தான் தற்போது சமூக வலைதளங்கள்ல ரொம்ப வைரலா பரவுது அப்படின்னே சொல்லலாம். தொடர்ந்து புள்ளிப்பட்டியலில் பார்த்தீங்கன்னா மீண்டும் சென்னை அணி வந்து முதலிடத்தை பிடிச்சிருக்கு. இதனால சென்னை ரசிகர்கள் எல்லாரும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அதாவது இன்னைக்கு இருக்க நிலைமையில வந்து சென்னை அணியை வந்து அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எல்லா போட்டியிலையுமே தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சென்னை அணி வெற்றி பெற்று வருது. ஒரு சில போட்டிகளை தவிர அதுவும் தவிர்க்க முடியாத காரணம் அப்படின்னே சொல்லலாம். கடந்த போட்டி கூட பார்த்தீங்கன்னா பெங்களூர் அணி கூட விளையாடி இருந்தாங்க. கடைசி வரை போராடி ஒரு ரன் வித்தியாசத்துல தான் பார்த்தீங்கன்னா சென்னை அணி தோத்திருந்தது. ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா அதிரடியாக விளையாடி அதுவும் துவக்க வீரரான வாட்சனே பார்த்தீங்கன்னா அடிச்சிட்டாருன்னே சொல்லலாம்.
மேலும் நேற்றைய போட்டியில் சென்னை அணி வெற்றி குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.